உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளில் தைப்பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கு இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நேற்றைய நாளில் நியூசிலாந்து மற்றும் இந்திய அணிகள் மோதிக்கொண்ட இரண்டாவது ஒருநாள் சர்வதேச போட்டியில் இந்திய அணி தோல்வி கண்டிருக்கிறது. இதன் மூலமாக மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரை ஒன்றுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் இரண்டு அணிகளும் சமப்படுத்தியிருக்கின்றன. நேற்று நாணய சுழற்சியில் வெற்றி பெற்றிருந்தது நியூசிலாந்து. முதலாவதாக துடுப்படுத்தாடும் சந்தர்ப்பத்தை இந்திய அணிக்கு வழங்கியிருந்தது. அவர்கள் பந்துவீச்சை தெரிவு செய்திருந்தார்கள். இந்திய அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக ரோஹித் சர்மா முப்பத்தெட்டு பந்துகளில் இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் ஆட்டமிழந்தார். முதலாவதாக அவர் ஆட்டமிழக்கின்ற போது இந்திய அணி எழுபத்தோரு ஓட்டங்களை பெற்றிருந்தது. அதன் பின்னதாக விராட் கோலியும் சுப்மன் கில்லும் இணைந்தவரும் சிறப்பாக சேர்ந்து இணைப்பாட்டம் ஒன்றை புரிந்து கொண்டிருந்த வேளையில் சுப்மன் கில் எதிர்பாராத விதமாக ஐம்பத்தி மூன்று பந்துகளில் ஐம்பத்தாறு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் ஆட்டமிழந்தார். இந்த தொடரில் அவர் பெற்றுக்கொண்ட இரண்டாவது அரை சதம் இதுவாகும். விராட் கோலியும் ஒரு அரை சதத்தை கடந்திருந்தார். பயனின் தொடர்ந்து ஆறாவது முறையாகவும் ஐம்பது ரன்களை அடித்த முதல் இந்திய வீரர் என்ற பெருமை பெற்றிருப்பார். ஆனால் நேற்றைய தினம் விராட் கோலி இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் ஆட்டமிழந்தார். அவருக்கு அப்புறமாக வந்த ரோ ஸ்ரேயாஸ் ஐயரும் நேற்றைய நாளில் எட்டு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் அவரும் ஆட்டமிழக்க ஒரு கட்டத்தில் இந்திய அணி நூற்றி பதினான்கு ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிக் கொண்டிருந்தது. நேற்றைய நாளில் மிக சிறப்பான ஒரு இன்னிங்ஸை வெளிப்படுத்தியிருந்தார் இந்திய அணியினுடைய கே எல் ராகுல். மிக சிறப்பான ஒரு ஆட்டம். எட்டாவது சதத்தை நேற்றைய நாளில் அவர் பதிவு செய்திருந்தார். முன்னதாக முன்னாள் வீரர் டிராவிடை போல நேற்றைய நாளில் இந்தியாவுக்கு சுவராக இருந்து இந்திய அணியினுடைய ஓட்ட எண்ணிக்கைக்கு மிகவும் வித்திட்டார். நேற்றைய நாளில் வீரர் கே எல் ராகுல் மிக சிறப்பான ஒரு துடுப்பாட்டம். தொண்ணூற்றி ரெண்டு பந்துகளில் அவர் பெற்றுக்கொண்ட ஓட்டம் நூற்றி பதினெண்டு ஓ பதி பன்னிரெண்டு ஓட்டங்கள். அதில் பதினோரு பவுண்டரிகள், ஒரு சிக்ஸர்கள் அடங்கலாக அவர் பெற்றிருந்தார். அவருக்கு உறுதுணையாக நின்ற துடுப்பாட்ட வீரர் யார் என்று சொன்னால் ஜடேஜா. அவரும் இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார். அவரும் ஆட்டம் இழந்தார். நிதேஷ்குமார் ரெட்டி இருபது ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் அவரும் ஆட்டம் இழக்க இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஏழு விக்கெட்டுகளை இழப்பிற்கு இருநூற்றி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்த வேளையில் ஆட்டம் முடிவுக்கு வந்துருச்சு. இன்னிங்ஸ் முடிஞ்சு விட்டது. அதற்கு பதிலளிப்பதற்காக இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த நியூசிலாந்து வீரர் கொன்வே மற்றும் ஆண்ட்ரி நிக்கோலஸ் களமிறங்கிய வேளையில் நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிக் கொண்டிருந்தது நியூசிலாந்து. அந்த வேளையிலே இரண்டாவது மூன்றாவது விக்கெட்டுக்காக ஜோடி சேர்ந்து இணைப்பாட்டம் ஒன்றை புரிந்திருந்தார்கள். Will young மற்றும் டேரில் மிச்சல் ஆகியோர் இந்திய பந்து வீச்சாளர்களை லாபகரமாக எதிர்கொண்டு அணியின் ஓட்ட எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டிருந்த நிலையில் இந்திய அணியினுடைய பிரிக்க முடியாத இந்த இணைப்பாட்டம், இந்திய அணியினுடைய தடுமாற்றம், இதன் காரணமாக நூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை சேர்த்தது இந்த இரண்டு ஜோடிகளும் சேர்ந்து. அவர்கள் இருவரும் இணைந்து நூற்றி அறுபத்தி ரெண்டு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற Will young எழுபத்தி எண்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்த வேளையில் அவர் ஆட்டமிழக்க மிச்சல் கடைசி வரை இருந்து ஆட்டமிழக்காமல் சதம் ஒன்றை அடித்தார். அவரும் நேற்றைய நாள் எட்டாவது சதத்தை பெற்றிருக்கிறார். அதிலும் சிறப்புமிக்க ஒரு விஷயம் என்ன, இந்திய அணிக்கு எதிராக மூன்று சதங்களை அடித்த முதலாவது நியூசிலாந்து வீரர் என்ற பெருமை நேற்றைய நாளில் அவர் பெற்றுக்கொண்டார். இந்த இலக்கை நியூசிலாந்து அடைவதற்கு நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று ஓவர்கள் தேவைப்பட்டது. மூன்று விக்கெட்டுகள் மட்டுமே இழந்த நிலையில் ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஏற்கனவே ஒரு போட்டி இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த போட்டியில் நியூசிலாந்து வெற்றி பெற இந்திய அணிக்கு ஒவ்வொரு போட்டிகள் சமப்படுத்த மூன்றாவது போட்டி மிக முக்கியமான போட்டியாக இருக்கும். நேற்றைய நாளில் இந்திய பந்து வீச்சின் சார்பாக அர்ஷித் மற்றும் குல்தீப் யாதவ், பிரசித் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. இந்திய அணி நியூசிலாந்து இந்தியாவில் வைத்து நியூசிலாந்து அணி பெற்றுக்கொள்ளும் வெற்றிகரமான சேச்சிங் ஸ்கோர் இதுதான். ஏன்னா இவங்க இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு சர்ச்சிங் பண்ணதில்லை. மிக முக்கியமான போட்டி ஒன்றில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறது. வாழ்த்துக்கள். கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு பின்னதாக முதல் முதலாக நியூசிலாந்து அணி இந்தியாவில் பெற்றுக்கொண்ட முதலாவது வெற்றி. தொடர் ஒன்று நான்கு ஆண்டுகளுக்கு பின்னதாக சமப்படுத்தப்பட்ட முதலாவது தொடராக இது கருதப்படுகிறது. பார்ப்போம் எதிர்வரும் மூன்றாவது போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும், யார் அந்த தொடரை முழுமையாக கைப்பற்றுவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு புதிய ஒரு காணொலியில் உங்களோடு நான் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலில் போடி போடுற ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.